Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.
நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் ஒரு மாற்று அரசியல் தான். அதுவும் இந்த மாதிரி எதிர்பாராத சதிகள் எல்லாம் வச்சு சின்னத்தெல்லாம் பிடுங்கி இவிஎம் வேலையெல்லாம் செய்து இதற்கெல்லாம் தாண்டி அவங்க ஒரு நாற்பது லட்சம் ஓட்டை வாங்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பெரும் சாதனை, பெரும் சாதனை. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு பர்சன்ட், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலில் நாலு பர்சன்ட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் ஏழு பர்சன்ட், இப்போ எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே. நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தொண்டர் பலத்தால் அது இன்னும் பெரிதாக வளரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. இப்போ வாங்கியிருக்காரு அண்ணாமலை நாலு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இவங்க வந்துட்டு வாங்கிடுவாங்களா தனியாக நின்று? அவர் நினைக்கிறார் தமிழ்நாட்டில் ஈஸியாக வந்துட்டு புஷ் த்ரூ அப்படிலாம் நினைச்சார் அவர். அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் ரெண்டு வருஷத்துல வரப்போது, அப்போ பாருங்க இந்த பாஜக காணா போகும்போது பாருங்க. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள், அடுத்தபடியாக நயினார் நாகேந்திரன் நெல்லை வேட்பாளர். இவங்க ரெண்டு பேரும் தான் உங்களை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தவங்களே. அதாவது தென்காசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ஓட்டு. ஆனால் உங்களுக்கு இணையாக வந்துட்டு ஓட்டு வாங்கினது வந்துட்டு நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் எப்படியெல்லாம் ஸ்பாயில் பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். அப்படி இருந்தால் அவங்க வந்துட்டு எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க பெருசா நீங்கள் பெருசா. இந்த முறை வந்துட்டு பாஜகவுக்கு எதிர்வினையாற்றுவது அப்படின்ற அடிப்படையில் தான் பெரும்பாலான வாக்குகள் அந்த கூட்டணிக்கு விழுந்திருக்கு. ஆனால் இருபத்தி ஆறுன்னு வரும்போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருடைய அந்த அரசின் மீதான அதிருப்தி அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கும். அது அதிமுக இருக்கும். அதனால இப்போ இருக்கிறத வச்சு இருபத்தாறுல இவங்க தான் அப்படின்லாம் எதையுமே சொல்ல முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் எப்படி சார் அமைஞ்சிருக்கு?
எவ்வளவோ சதிகள், எவ்வளவோ எதிர்வேலைகள், இதற்கெல்லாம் தாண்டி அவங்க ஒரு நாற்பது லட்சம் ஓட்டை வாங்கியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பெரும் சாதனை, பெரும் சாதனை. அந்த கட்சி செய்ய வேண்டியதெல்லாம் பாப்புலரைஸ் பண்ணணும், மக்கள்கிடையே கொண்டு போய் ஒரு மாற்று அரசியலை உண்டு பண்ண வேண்டிய அவசியத்தை அழுத்தம் திருத்தமாக வலியுறுத்தி போடணும். சும்மா சாதாரணமாக போயிட்டு வெறும் பேச்சில் மட்டும் இல்லாத செயல் திட்டங்களை அறிவித்து அந்த கட்சி மலிவே மக்களிடையே போச்சு அப்படின்னோம்னா நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த தொண்டர் பலத்தால் அது இன்னும் பெரிதாக வளரக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்குது.
கடந்த பாராளுமன்ற தேர்தலை ஒப்பிடும்பொழுது இந்த தேர்தலை வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வந்து எப்படி சார் இருக்கு ஓட்டு சதவீதங்கள்?
நிறைய போன தடவை வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினாறு மக்களவை சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு பர்சன்ட்டு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மக்களவை தேர்தலில் நாலு பர்சன்ட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டப்பேரவை தேர்தலில் ஏழு பர்சன்ட்டு, இப்போ எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே. அதுவும் இந்த மாதிரி எதிர்பாராத சதிகள் எல்லாம் வச்சு சின்னத்தெல்லாம் பிடுங்கி இவிஎம் வேலையெல்லாம் செய்து எல்லாம் பண்ணதுக்கு பிறகு வந்திருக்குன்னா மிகப்பெரிய அளவிற்கான ஒரு வளர்ச்சி அந்த கட்சி சந்திச்சிருக்கிறது. காரணம் என்னென்னா, தாங்கள் ஒரு மாற்று அப்படின்னு சொல்கிறத வந்துட்டு அவங்களுடைய அந்த அரசியல் மக்களிடையே எடுபட்டு கொண்டே இருக்கிறது அப்படின்றது அது ரொம்ப முக்கியம். எனவே நாம் தமிழர் கட்சி செய்ய வேண்டியது நான் ஏற்கனவே சொன்னதுபடி செயல் திட்டங்களை முன்வைத்து அரசியலை செய்ய வேண்டும்.
அவங்கள்ட்ட ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்ட வேட்பாளர்கள் யாருன்னா காளியம்மாள் அவர்கள், அப்புறம் ஹுமாயூன் கபீர் அவர்கள், ரொம்ப முக்கியமாக இன்னும் சொல்ல போனால் வீரப்போட மகள் வித்யா வீரப்பன் அவர்கள். இவங்களோட தாக்கம் இந்த தேர்தலில் எப்படி சார் இருந்தது?
இல்லை, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அவங்கெல்லாம் பேசுனதெல்லாம் வந்துட்டு ரொம்ப தவறானது. ஒரு அரசியல் கட்சியினுடைய பேச்சு வந்துட்டு மக்களினுடைய வாழ்க்கையை உயர்த்துவதாக இருக்க வேண்டும். தாங்க எதிர்க்கக்கூடிய கட்சி அப்படின்றதுக்காக வாயில வந்ததெல்லாம் பேசுறது, ஆயிரம் ரூபாய் பிச்சைக்கு பிறந்தது, இப்படியெல்லாம் சொன்னாங்களே காளியம்மாள், இதெல்லாம் வந்துட்டு வேலைக்கு ஆகாது. அங்கேயும் இன்னொரு பெண் தான் நின்னாங்க, சுதா. எவ்வளோ பெரிய வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க. ஏன் உங்களால் அந்த மாற்றத்தை கொண்டு வர முடியலன்னா, பேச்சு என்பது வேற, வாய் துடுக்குன்றது வேற. அதெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதை அவங்க புரிஞ்சுக்கணும். எனவே தனிப்பட்ட இந்த இண்டிவிஜுவல்ஸ் எல்லாம் கவுண்ட் கிடையாது. நாம் தமிழர்ன்ற ஒரு கட்சி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கெல்லாம் மாற்று, ஒரு மாற்று அரசியல் தான். சந்தேகம் இல்லாத தமிழ் தேசிய கட்சி மாற்று அரசியல் தான். ஆனால் அவங்க மக்களிடையே செல்லும் போது செயல் திட்டங்களோட போகணும். திட்ட அரசியலோட பண்ணுறது தான் மோடி பண்ணிட்டு தோற்று போயிருக்காரு. அதையே நீங்களும் பண்ணி என்ன இருக்குது?
கடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் நாம் தமிழர் பன்னெண்டு இடங்கள்ல ஒரு லட்சம் வாக்கு நெருக்கியும் அந்த ஒரு லட்சம் தாண்டி வந்து பெற்றிருக்காங்க. இது அவங்களோட நீங்க சொன்ன மாரி வந்து அந்த அவங்க செயல்பாடா பண்ணியிருக்கணும், வெறும் பேசுறதை மட்டும் விடு விட்டுறாம இருக்கணும் அப்படின்னு.
இல்லை, ஒரு நம்பிக்கை இருந்ததுனால தானே இந்த அளவுக்கு அவங்க வந்துட்டு வந்திருக்காங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே இத்தனை தொகுதிகளில் அவங்க வாக்கு வாங்கியிருக்கிறதுன்றது ஒரு பெரிய நம்பிக்கை தானே. ஆனால் அது போதுமானது அல்ல. இன்னும் அவங்க வளரணும். அதனால் மக்களுடைய அங்கீகாரத்தை பெறணும், நம்பிக்கையை பெறணும் அப்படின்னோம்னா இன்னும் அவங்க வந்துட்டு தங்களை பற்றிய தெளிவுபடுத்தி தங்களுடைய ஆட்சி எப்படி இருக்குன்றதை சொல்லணும். அதை சொல்லும்போது அதுக்கான வளர்ச்சியை கூட இன்னும் அதிகரிக்கும்.
கன்னியாகுமரி மற்றும் புதுச்சேரி தொகுதிகளில் வந்து அதிமுகவை பின்னுக்கு தள்ளி மூன்றாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காங்க நாம் தமிழர் கட்சியினர். போக போக வாக்கு வாக்கு சதவீதம் அதிமுகக்கு கம்மியாகிட்டு வருது, ஆனால் நாம் தமிழருக்கு அதிகரித்து கொண்டே வருது.
இவிஎம்மை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கங்க தம்பி. இவிஎம்மை பற்றி தெரிஞ்சுக்கங்க எல்லாருமே. இது ஒன்றும் அதிமுகவினுடைய வாக்கு இழப்பே கிடையாது. இதெல்லாம் இவிஎம்மை வச்சு அதுக்குள்ளேயே வந்துட்டு கிராக்கிங்னு பண்ணி அவங்களுடைய ஓட்டை அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணி போட்டு தான் இன்றைக்கி பாஜக தன்னை பெருசாக பூதகாரமாக காட்டிடுச்சு. நாலு லட்சத்து ஐம்பத்தஞ்சாயிரம் ஓட்டு இவங்க வந்துட்டு வாங்கிடுவாங்களா தனியாக நின்று? இப்போ வாங்கியிருக்காரு அண்ணாமலை நாலரை லட்சம் ஓட்டு வாங்கிடுவார் அவர். எப்படி விழுந்துச்சு ஓட்டு? எனவே இதெல்லாம் ரொம்ப சந்தேகத்திற்குரிய சமாச்சாரம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் இன்னும் ரெண்டு வருஷத்தில் வரப்போகுது. அப்போ பாருங்கள், இந்த பாஜக காணா போகும்போது பாருங்கள், அப்போ தெரியும் உங்களுக்கு அதிமுகன்றது இருக்கா பாஜகன்றது இருக்கான்றது.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் தொகுதியில போட்டியிட்டாரு. அவர் வந்து நிறைய பேசினாரு, கண்டிப்பா நாங்க வந்து நாற்பதுல நாற்பது செய்வோம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு கொண்டு வந்தாரு. அவர் க தொடக்க வாக்கெண்ணிக்கை தொடக்கம் முதல் பின்னாடியே தான் சந்திச்சிருந்தாரு. அவரோட தோல்வி எந்த அளவுக்கு வந்து அவரை பாதிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாம தமிழக பாஜக தலைவர் அதாவது அந்த இதுல ஏதாச்சும் மாற்றம் ஏற்படுமா?
இல்லை, அதெல்லாம் பற்றி யாரும் கவலைப்படலைங்க. அவங்கள மாற்றம் வர்றது, ஏமாற்றம் வர்றது அதெல்லாம் பற்றி மக்களை பற்றி சிந்திக்காத ஒரு கட்சி பாஜக. அது இன்றைக்கு நாடளவில் நிரூபணம் ஆகிப்போச்சு.
நாடளவில் இவங்க வந்துட்டு மக்களை பற்றி சிந்திக்காம தான் பத்தாண்டு காலம் ஆட்சி பண்ணாங்க, அதுவும் நிரூபணம் ஆயிடுச்சு. அதனால் அண்ணாமலை என்ன சொல்கிறாரு, அண்ணாமலை என்ன செய்கிறாரு அப்படின்றதெல்லாம் லிட்டில் வேல்யூ. அதுக்கெல்லாம் எந்த விதமான ஒரு மதிப்புமே கிடையாது. மதிப்புன்றத சென்ஸ் வேல்யூ அப்படின்ற அடிப்படையில் நான் சொல்கிறேன். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அவர் நினைக்கிறார் தமிழ்நாட்டில் ஈஸியாக வந்துட்டு புஷ் த்ரூ அப்படிலாம் நினைச்சார் அவர். அப்படிலாம் கிடையாது. இந்த நாட்டு மக்களை நீங்கள் தொடணும், இதயத்தை தொடணும் அப்படின்னம்னா அதுக்கேற்ற திட்டங்களை நிறைவேற்றி செயல்படுத்தணும். அது இல்லாத வெறும் பொய்களை மட்டுமே அவுத்து விட்டுக்கிட்டு குற்றச்சாட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு மதவாத மதவெறியை தூண்டிக்கிட்டு தமிழ்நாட்டில் நாங்கள் கெயின் பண்ண முடியும்னு நினச்சிங்கன்னா அதற்கான வாய்ப்பே இல்லை.
இப்போ வந்து சில சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது பாஜகவோட ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சியாக பாஜக உருவெடுக்கும். காரணம், பத்து இடங்களுக்கு மேலாக இரண்டாவது இடம் பெற்றிருக்காங்க, ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேலே பெற்றிருக்காங்க, மூணு லட்சம் வாக்குகளெல்லாம் பெற்றிருக்காங்க. ஆஹ் கண்டிப்பா தமிழகத்துல அடுத்த தேர்தலில் இரண்டாவது பெரிய கட்சியா உருவாகும் அப்படின்னு. அதை பத்தி சார்?
பத்து இடத்துல ரெண்டாவது இடம், பதினோரு இடத்துல டெபாசிட் இழப்பு, எது பெருசு? இவ்வளவுதான் உங்களுடைய இது. எல்லாம் இந்த இவிஎம் வச்சு நீங்கள் பண்ணக்கூடிய பலூனு இதெல்லாம் கிடையாது. உங்களால் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களால் ஜெயிக்கும். ரெண்டு பேர் தான் ப்ராஸ்பெக்டே உங்களுக்கு. அங்கே கன்னியாகுமரி நம் மக்களவை தொகுதியில் நின்று பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் முன்னாள் மத்திய அமைச்சர், நாடாளுமன்ற உறுப்பினர். அடுத்தபடியாக நயினார் நாகேந்திரன் நெல்லை வேட்பாளர். இவங்க ரெண்டு பேரும் தான் உங்களை ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தவங்களே. ஏன்னா அவங்க ரெண்டு பேருக்கும் மக்கள் ஆதரவு இருக்குது, ஓரளவுக்கு கட்சி கன்னியாகுமரியில் இருக்குது. அதனால மற்றபடி இதை தாண்டி உங்களுக்கு எதுவுமே கிடையாது. அதனால தென்காசியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு லட்சம் ஓட்டு. ஆனால் உங்களுக்கு இணையாக வந்துட்டு ஓட்டு வாங்கினது வந்துட்டு நாம் தமிழர் கட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சியை நீங்கள் எப்படியெல்லாம் ஸ்பாயில் பண்ணீங்க அப்படின்றதெல்லாம் மக்களுக்கு தெரியும். சின்னத்தை பிடுங்கினீங்க, ஏதோ பண்ணீங்க. அப்படி இருந்தால் அவங்க வந்துட்டு எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்காங்க. அவங்க பெருசாக, நீங்கள் பெருசாக. எனவே எதிர்காலத்தில் வந்துட்டு பாஜக வளரும், இது ரெண்டாவது பெரிய கட்சி அப்படிலாம் சொல்லிக்கிட்டீங்கன்னா உங்களை நீங்களே ஏமாற்றிக்கிறது அப்படின்றத தவிர வேறு எதுவும் இல்லை.
இந்தியாவிலேயே பாஜக இல்லாத மாநிலமா தமிழ்நாடு உருவாகி இருக்கு. சொல்லப்போனா காலையிலிருந்தே திமுக கூட்டணி முன்னிலையில இருந்தாலும் பிஜேபி வந்து ஒரு இடத்தில் மட்டும் காலையில இருந்தே முன்னிலையில இருந்தாங்க. அதாவது பாமக பாமகவோட அன்புமணி ராமதாஸ் அவங்களோட மனைவி சௌமியா அன்புமணி அவர்கள். நான் இறுதி கட்டத்துல ஒரு சில கொஞ்சம் வாக்கு வித்தியாசத்தில் அவங்க தோற்று போயிட்டாங்க. மொத்தமாவே இப்ப தமிழ்நாட்டுல நாற்பதுக்கு நாற்பது ஒயிட் வாஷ் வந்து திமுக பண்ணிட்டாங்க. இந்திய மா இந்தியாவிலேயே பிஜேபி இல்லாத ஒரே மாநிலம் தமிழகம். அதை பற்றி ஏதாச்சும்?
இல்லை, பிஜேபியை வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய அரசியல் உளவியல், பொலிட்டிக்கல் சைக்காலஜி ஏற்றுக்கொள்ளவே ஏற்றுக்கொண்டாது. ஏன்னா நம்ம இங்கே ஒரு இணக்கப்பாட்டோட வாடுறோம். பிஜேபி இந்த இணக்கப்பாட்டை உடைக்க பார்த்துச்சு. மோடியினுடைய வருகை எல்லாம் அதை நோக்கியது தான். ரெண்டாவது, இந்த திராவிட கட்சிகள்லாம் ஒன்றுமே இல்லை, ஊழல் கட்சிகள் அப்படின்னு சொல்கிற மோடி எல்லாம் சொன்னதெல்லாம் வந்துட்டு இங்கே வியாபாரம் ஆகலை. காரணம் என்னென்னா இவர் எவ்வளோ பெரிய ஊழல்வாதின்றது தெரியும்.
தமிழ்நாட்டு மக்களுக்கு நீ எவ்வளோ பெரிய ஊழல்வாதி அப்படின்றது தெரியும். அதனால் அதை ஒன்று ஏற்றுக்கிறல. மூணாவது விஷயம் என்னென்னா, மதவாதம் அப்படின்றது வந்துட்டு ஒரு ஆளும் கொள்கை அல்ல அப்படின்றத தமிழ்நாடு தொடர்ந்து நிராகரிச்சுக்கிட்டே வருது. இன்னைக்கு நேரத்தில் அது ரொம்ப நாளாகவே, ரொம்ப வருடங்களாகவே. அடுத்த பிஜேபியால் இங்கே வந்துட்டு காலூன்ற முடியலை. நம் மிக முக்கியமான விடயம், பத்தாண்டு காலம் மோடி இருந்தார் பவரில். அதுக்கு முன்னாடி ஒரு ஆறாண்டு காலம் வாஜ்பாய் இருந்தார். அவங்களுடைய ஆட்சியினால தமிழ்நாடு எந்த இடத்துலையும் பலன் பெறவே இல்லை, ஒரு பைசா கூட பலன் கிடையாது. அப்புறம் எப்படி இவங்களுக்கு வாக்களிப்பாங்க? அதனால இவங்க நம்பினதே என்ன அப்படின்னம்னா, கூட்டணி, இவிஎம்மு, இதெல்லாம் தான் இவங்க நம்பினாங்களே ஒழிய, துட்டு ஒரு நாலு கோடி கைப்பற்றப்பட்டதுலேயே அது மாதிரி பணம், இதைத்தான் இவங்க நம்பினது நம்பிச்ச ஒழிய பிஜேபி அது எப்படி வளரும் அப்படிப்பட்ட கட்சி? அதான் தமிழ்நாட்டு மக்கள் ராக் ஸ்டாக் அண்ட் பேரல் அப்படின்ற மாதிரி தூக்கி ஒட்டு மொத்தம் தூக்கி வெளில எறிஞ்சிட்டாங்க. அதனால தான் பல இடங்களில் டெபாசிட் இழந்திருக்கிறாங்க அந்த கட்சி.
தென் தமிழகத்துல சொல்லப்போனா பிஜேபி வந்து உள்ள வந்துட்டாங்க, கேரளத்திலும் திருச்சூர்ல இடம் பிடிச்சிட்டாங்க, கர்நாடகம் மற்றும் ஆந்திர பிரதேசத்திலும் வந்துட்டாங்க. பிஜேபியோட அடுத்த கட்ட நகர்வு தென் மாநிலங்கள்ல எந்த அளவு இருக்கும்?
முதல்ல பிஜேபி இந்திய அளவில் சர்வை பண்ணுதான்றதை பாருங்க, அதுவே டவுட்டு. அதான் சொல்ல வரேனே, நம்ம நாட்டு மக்கள் மதவாதத்தை நிராகரிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அந்த கட்சியை யாரும் தொங்கிக்கிட்டு இருக்க போகிறதில்ல. அந்த கட்சி இங்கே இருக்கக்கூடிய கார்பரேட்டு, உலக அளவிலான கார்பரேட்டுகளுக்கானது, அந்நிய முதலீட்டாளர் முதலீட்டாளர்களுக்கானது, அப்புறம் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமூக மேலாதிக்க மேலாதிக்க சமூகங்களுக்கானது அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. இதுக்கு மேலே இவங்களை யார் எடுத்துக்கிறவாங்க? முடியாது. இப்போ தமிழ்நாட்டில் மெட்ராஸ்லையும் சென்னை தெற்குலையும் சென்னை மத்தியிலையும் அவங்களுக்கு கிடைச்ச ஓட்டு யாருக்கிட்டேருந்து வந்திருக்குதுன்றதை அனலைஸ் பண்ணிங்கனாலே தெரியும் அவங்களுக்கு யார் ஓட்டு போடுறாங்க, யார் ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இவ்வளோதான் பிஜேபியினுடைய பலம் எல்லாமே. இங்கே வந்திருக்கக்கூடிய அந்த புற மாநிலத்தார், இங்கே இருக்கக்கூடிய சாதி மேலாதிக்கத்தவாதிகள், இவங்க தான் ஓட்டு போடணும் பிஜேபிக்கு. ஏன்னா அவங்களுக்கு தான் அவங்க beneficiary, economically weaker section, reservation, மற்றபடி கார்பரேட்டுக்காக எல்லாத்தையும் செய்கிறது எல்லாம் அவங்க சைடில் தான் போச்சு. அதுக்கு தான் இங்கே தமிழ்நாடு வந்துட்டு அதை அவங்கள சு முற்றிலுமாக நிராகரிச்சிருக்குன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். எனவே தமிழ்நாட்டில் எதிர்காலத்தில் கால் ஊன்றுவாங்களா? காலே இல்லை பிஜேபிக்கு, அப்புறம் எங்கேருந்து ஊன்றது?
சட்டமன்ற தேர்தலில் இந்த வாக்கு சதவீத உயர்வு வந்து எந்த அளவு தாக்கத்தை ஏற்படுத்தும்? அதாவது எல்லா கட்சிகளுக்குமே சரி, சி இப்போதைக்கு சொல்லப்போனால் கடந்த தேர்தலை விட இந்த அளவு காங்கிரஸ் அதிகமாக வாக்கு சதவீதம் அதிகமாக பெற்றிருக்காங்க, சீமான் அவர்களும் பெற்றிருக்காங்க, டிஎம்கே, அது மாதிரி எல்லா கட்சிகளும் பெற்றிருக்காங்க. இதெல்லாம் எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் அடுத்த கட்ட நகர்வுகளுக்கு?
அடுத்த ரெண்டாண்டு காலம் திமுக ஆட்சியினுடைய செயல்பாட்டை பொறுத்து தான். அதே அதிருப்தியெல்லாம் இருக்குது. இந்த முறை வந்துட்டு பாஜகவுக்கு எதிர்வினையாற்றுவது அப்படின்ற அடிப்படையில் தான் பெரும்பாலான வாக்குகள் அந்த கூட்டணிக்கு விழுந்திருக்கு. ஆனால் இருபத்தி ஆறுன்னு வரும்போது அது தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவருடைய அந்த அரசின் மீதான நம்பிக்கை, வரவேற்பு, அவர்களுடைய பலன், அவர் அந்த ஆட்சியால் ஏற்பட்ட பலன், இதெல்லாம் மக்கள் வந்து சீர்தூக்கி பார்த்து ஓட்டு போடுவாங்க. அப்போ அதிருப்தி அப்படின்றதுக்கு ஒரு முக்கியமான இடம் இருக்கும். அதுதான் அதிமுகவில் இருக்கும். அதனால் இப்போ இருக்கிறத வச்சு இருபத்தாறில் இவங்க தான் அப்படின்லாம் எதையுமே சொல்ல முடியாது. நிறைய மாற்றங்கள் நிகழ்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
இறுதியாக ஒரே விஷயம் தான் சார், தேர்தல் ஆணைய ஆணையம் அங்கீகாரம் பெறும் நாம் தமிழர் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் இந்த தேர்தலை வாங்கியிருக்காங்க. அந்த ரெண்டு கட்சியும் இந்த கட்சியோட வளர்ச்சி பாதை மற்றும் எப்படி இந்த தேர்தலில் கடந்த தேர்தல் ஒப்பிடும்போது செயல்பாடு இருந்திருக்கு, இதை நினைக்குமா இல்லை தொடருமா, எப்படி சார்?
இல்லை, இப்போது விடுதலை சிறுத்தைகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மதவாதத்தையும் அந்த பாசிசத்தை எதிர்க்கிறதுல ஒரு முன்னணியில் நிற்கக்கூடிய ஒரு கட்சி அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவருடைய தலைவர் திருமா அவர்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடுமையான ஒரு இது. இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய தொகுதியில் அவரை தோற்கடிக்கிறதுக்காக தான் பெருமுயற்சியெல்லாம் நடந்துச்சு. மற்ற இடங்கள் மாதிரி ஒரு பெரும் வித்தியாசத்தில் அவர் ஜெயிக்கலை. அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கலாம். போன முறை இதே மாதிரி தான் ஆச்சு. ஸோ அவர் குறிவைக்கப்படுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னம்னா, இந்த மதவாத சக்திகளுக்கு எதிரான ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை அவர் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது, விடுதலை சிறுத்தைகள் ரொம்ப பாப்புலரான ஒரு கட்சியாக அன்றைக்கி மாறி இருக்கு. இது வந்துட்டு ஒரு தலித் கட்சி தான் அப்படின்லாம் வந்து சொல்லி முத்திரையிட்டு அதை ஒடுக்க முடியாது. மக்கள் மத்தியில் அது பரவலாக வளர்ந்துருக்குது, பரவலாக செல்வாக்கு பெற்றிருக்குது. அவர் பெருமளவிற்கு அவர் மரியாதையையும் அன்பையும் பெற்றிருக்கிறாரு. அதனால் அது வந்துட்டு அங்கீகாரம் பெறுவது அப்படின்றது அதனுடைய வளர்ச்சிக்கு இன்னொரு மைல்கல். நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் அவங்க அங்கீகாரம் பெற்றது இயல்பானது. அவங்க நான் ஏற்கனவே சொன்னதை போல் அவங்களுடைய செயல் திட்டத்தை சீரமைத்து கொண்டு மக்களிடையே சென்று வளர்க்கும் போது இந்த ரெண்டு கட்சிகளும் அடுத்த ரெண்டு வருஷத்தில் ஒரு பெரிய அளவிற்கான இடத்தை தங்களுக்கென்று பிடிப்பார்கள் என்று நிச்சயமாக நம்பலாம்.
ஓகே சார், நிறைய விஷயம் கூட பகிர்ந்து கொண்டீர்கள். சொல்லப்போனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து பல கட்டமாக நடந்து பல தேர்தல் நிறைய யுக்திகளை மேற்கொண்டு தான் பல கட்சிகள் வின் பண்ணியிருக்காங்க, நிறைய கட்சிகள் வந்து லூஸ் ஆயிருக்காங்க. ஸோ உங்கள்கிட்ட நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
Visit India's first walkthrough tunnel aquarium, V G P Marine Kingdom, Chennai.